என் பேர் மணி. நான் ஒரு ஃபைனான்சருக்கு ரைட் ஹேண்டாக வேலை பார்த்துட்டு இருக்கேன். நாங்கள் ஒரு இடத்துல காசை கொடுத்தது இது வரைக்கும் ஏமாந்ததும் இல்லை, அதை வசூலிக்காமல் விட்டதும் இல்லை. இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒருத்தன் காசு கொடுக்காம ரொம்ப நாள் ஏமாத்திட்டு இருக்கான். அதை வசூலிக்க தான் நாங்கள் இங்கே வந்திருக்கேன்.
டா, ஒரு நாள் ரெண்டு நாள் லேட்டானா மட்டும் உங்க பாஸ் நீ ஃபோன் பண்ணி அசிங்கமா திட்ட தெரியுது. காசு கேட்டா ஒண்ணு கொடுங்க இல்ல இல்லைன்னு சொல்லணும். அதை விட்டு கள்ளோட்டை கொடுத்துருக்கீங்க.
கள்ள நோட்டா?
நீ உன் பாஸ் சோத்துறீங்களா இல்லை வேற திங்களாடா? புறம்போக்கு நாய்களா.
அடச்சே, நம்மளை ஏமாத்திட்டாங்கடா இவனுங்கள.
விஸ்வநாதன் சார் குரல் மாதிரி இருக்கு.
அண்ணே
குரல் மட்டும் கேக்குது, ஆளை காணுமே.
அண்ணே
என்னாச்சு உங்களுக்கு?
அண்ணே, அன்னைக்கு ரெண்டு பேரும் வந்தானுங்களே, அவனுங்க நம்மளை ஏமாத்திட்டானுங்கண்ணே.
என்னடா உனக்கு பிரச்சனை? என்னடா சொல்ற?
அன்னைக்கு அவங்க கொடுத்ததுல 2000 ரூபாய் தானே நல்ல நோட்டு, மீதி 18,000 கள்ள நோட்டுண்ணே.
அது அப்படியே பார்த்தா என்னடா மேரு?
அன்னைக்கு ஏதோ அவசரத்துல தெரியாம வாங்கிட்டேன். இதே எடுத்துன்னு போய் கணேஷ் கிட்ட கொடுத்தா மூஞ்சில விட்டு எறிஞ்சு, நீங்க ரெண்டு பேரும் வயிற்றுக்கு சோத்த திங்கிறீங்களா வேற ஏதாவது திங்கிறீங்களான்னு கேக்குறானே.
என்னடா சொல்ற?
அண்ணா அண்ணா நீ உட்காருண்ணே, நீ உட்காருண்ணே. அண்ணா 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 நான் பாத்துக்கிறேண்ணே, நான் பாத்துக்கிறேண்ணே. ஒரு 2 மணி நேரம் மட்டும் எனக்கு டைம் கொடுண்ணே. ஒரு 2 மணி நேரம் நான் பாத்துக்கிறேண்ணே.
ஏய், அவனை வெட்டிட்டு வந்து இல்லை, அவனை தூக்கிட்டு வந்துரு.
ஆ ஓகேண்ணே.
அப்புறம் இன்னொன்னு, அதை வாங்கிட்டு வந்துரு மறக்காம.
ஆ சரிண்ணே.
டேய், நான் சொன்னோம்ல, அந்த அலுவலர் தான்டா. இரு, நான் போய் பேசிட்டு வரேன். சின்ன ஒரு உதவிண்ணே, ஒரு 20 ரூபா இருக்காண்ணே.
டேய் 20 ரூபாய் என்ன என்ன கேள்றா, அதை போய் அண்ணனை கேட்குற? இந்த புடி.
காமெடி பண்ணாடா மணி. அண்ணே, நான் 20 ரூபா கேட்கலண்ணே, 20,000 ரூபா கேட்கணே.
என்னடா அவ்வளோ அர்ஜென்டா?
ஃப்ரெண்டுக்கு வண்டி எடுக்கணும்ண்ணே.
முதல்ல நம்ம ரூல்ஸ் ரெகுலேஷன் மாறிச்சு தெரியல. ஒரு வாரத்தில் தரேன் 2 நாள் தரலாம் சொல்லக்கூடாது, புரியுதா?
சரி.
என்னடா
அண்ணா இவன் 20 ரூபாய் வாங்கினாலே கொடுக்க மாட்டானா, இவனை நம்பி எப்ப நான் 20,000 கொடுக்குறது?
ஃப்ரெண்டுக்கு வண்டி வாங்குறேண்ணே.
ரெண்டுங்கன்றான்.
சரிண்ணே,
பாக்குறாரு. மாசம் வட்டியில கரெக்டா கொடுத்துருவீங்களா? அப்புறம் எப்படி இருக்க?
நல்லா இருக்குண்ணா.
இந்தாங்கண்ணா.
மாசம் மாசம் வட்டியோட கரெக்டா கொடுத்துடணும்.
ஆ ஓகேண்ணா, மாதம் மாதம் ஆனால் கரெக்டாக வட்டி கொடுத்துருக்காண்ணா.
ஓ, என்னடா உங்க காசை வாங்கிட்டு போனா கொடுத்துட்டானா?
அண்ணா, அவன் இன்னும் காசு கொடுக்கல. ஆனா இந்த மாசம் வட்டியை நேத்தே கட்டிட்டானே. இன்னும் 2 மாசம் ஆகுன்ற மாதிரி ஏதோ சொல்லியிருக்கான். கொடுத்துருவான்னு தான் நினைக்கிறேன். வட்டியெல்லாம் கரெக்டாக கொடுத்துட்டு இருக்கானே.
டேய், 20,000 ரூபா உன்கிட்ட கொடுத்து தானடா இந்த நிலைமைக்கு வந்திருக்கேன். பந்தையாவது ஒழுங்கா இருடா. அண்ணா அண்ணே, ஒரே ஒரு டைம் கொடுங்கண்ணா, ஒரே ஒரு வாட்டிண்ணா.
ஏய், உனக்கு ஏற்கனவே டைம் கொடுத்தாச்சு, டைம் நான் கொடுங்க போடா.
அண்ணே அண்ணே, கடைசியா ஒரே ஒரு டைம் கொடுங்கண்ணா ப்ளீஸ்ண்ணே.
டைமா? உனக்கு ஏன்னு நிறைய நேரம் கொடுத்தாச்சேப்பா. என்னடா டைம்லாம் கேட்கறான்?
அண்ணா, கடைசியா ஒரே ஒரு வாட்டி கொடுங்க.
இல்லைண்ணே, பார்க்கவும் பாவமா இருக்கான். எங்க போயிட்டு போறான்? இந்த ஒரு வாட்டி கொடுத்து பார்ப்போம்.
ஏன்னு நிறைய டைம் கொடுத்தாச்சுடா. சரி, நீ சொல்ற கடைசியா ஒரு தடவை கேட்கறேன். சரி போடா. ஏய் நில்லு, இங்க வா. ஏய், எங்கடா ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கீங்க? நீ தான் அவனுக்கு கடன் வாங்கி கொடுத்த, நீ மட்டும் போ ஒழுங்கா. ஏய், நீ அந்த பால் எடுத்து விட்றா, அவன் விளையாட்டான். நீ வர வரைக்கும் அவனுக்கு அதான் தண்டனை.
டேய் மச்சான், நான் போய் அதை போய் வாங்கிட்டு வந்துருந்தேன்டா.
வந்து என்ன கொண்டுருவாங்கடா ப்ளீஸ்.
என்னடா போனா வந்துருவானா?
வந்தா பார்ப்போம், வரலனா அவன் இருக்காங்களா?
அதுவும் சரிதான்.
அண்ணே சுமார்ரா.
என்னடா காசு ரெடி பண்ணிட்டியா?
அண்ணே, நீங்கள் சொன்ன அமௌண்ட்டை கொண்டு வந்து கொடுத்துட்டேண்ணே.
டேய், அதை வாங்கி செக் பண்றா.
ம், கரெக்டா இருக்குண்ணே.
பரவாயில்லையே, கொண்டு வந்து கொடுத்துட்டியே. என்னடா அனுப்பிடலாமா?
அதான் காசு வந்துருச்சுல்லண்ணே, அப்புறம் ஈவினிங் அதுக்கு அனுப்பிவிடலாம்.
போ.
ஏய், அது எங்களுக்கு கொடுத்துட்டு போடா.
டேய், எனக்கு என்னமோ இந்த மேல சந்தேகமா இருக்குடா. இவ்வளோ நாள் நம்ம எப்படிப்பா காசு ரெடி பண்ணியிருப்பானுங்க?
அண்ணா, இவனுங்க காசெல்லாம் வச்சிருப்பானுங்கண்ணே. நம்ம கேட்கலன்னா நம்மளை ஏமாத்தலாம்னு நினைச்சிருப்பானுங்க. ஆனா நம்ம அப்படியா? நம்ம காசை கரெக்டா அடிச்சு வாங்கியாச்சுல்ல, இல்லைன்னா ஏமாத்திருப்பானுங்கண்ணே. என்ன பண்ணலாம் இதை?
சரி வையி, எவனோ தரவாயில்ல கொடுக்கணும்ல.
ஏய், எனக்கு அந்த பணம் போல இருக்கு. ஏய், அது கள்ள நோட்டா என்ன சொல்ற? ஆமாடா, அவன் பிடிக்கிறதுக்குள்ள நம்ம இங்க இந்த ஊரை விட்டு ஓடி ஆகணும்டா.
யானைக்கே அடி சறுக்கிறது இல்லையா? ஏன் சச்சின் கூட தான் 99 ரன்ல அவுட் ஆகுறது இல்லையா? அங்கதான் பெரிய புலின்னு 2 பேர் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா எங்களையும் 2 பேர் கொட்டையை பிடிக்கிட்டானுங்களே. இப்படிதாங்க நிறைய பேர் ஊருக்குள்ள ஏமாத்திட்டு இருக்கானுங்க. நீங்களும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. என்னடா மெசேஜ் சொல்றேன்னு பாக்குறீங்களா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ கூட இதை ஒரு ஷார்ட் ஃபிலிம்னு சொல்லி உங்களை ஏமாத்திட்டோம் பாத்தீங்களா?